எல்லாம் திதி கொடுக்க கிளம்பிட்டாங்க, நானும் கிளம்பிட்டேன். எல்லாம் ஒரு ஃபீலிங்காக இருக்குது. சரி சரி, போயிட்டு திதி கொடுத்துட்டு வரலாம். இந்தாண்டப்பா.
கேசவாய ஸ்வாஹா, நாராயணாய ஸ்வாஹா, மாதவாய ஸ்வாஹா, கோவிந்தாய நமः. புராணே நமசுभ्यां யஜ்ஞோபவீதம் பரம் யஜ்ஞோபவீதம் பூர்வோ. பவித்ரகாரः விநியோகः கர்ப்பான் தாரயாமி. கர்ப்பாசன விநியோகः
சரி மாமா.
சசிவர்ணம் சதுர்புஜனம்
प्रसन्नवदनं ध्याये सर्वविघ्नोपशान्तये।
மம பார்த்த சமஸ்த சுதித சேஸ்தராः
परमेश्वर प्रीत्यर्थं
சுபாभ्यां शुभे शोभने
अद्य ब्रह्मणः द्वितीयपरार्धे श्वेतवराह कल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे भारते
अस्मिन् वर्तमानेन प्रभाभ्याः
विश्वावसुनाम संवत्सरे दक्षिणायने शरदृतौ वृश्चिकमासे कृष्णपक्षे त्रयोदश्याम् उपरि चतुर्दश्यां सुपतितौ वासरः वासरस्तु।
கோவிந்த கோவிந்த.
तन्नो रुद्रः प्रचोदयात्।
சேதுவராக கல்பே வைவஸ்வத
गोविन्दाय नमः। विष्णवे नमः।
சஷ்டி
श्रीकृष्णाय
அவனுக்கு எப்பயுமே நடுங்குண்டி தண்ணி போடலைனா அப்பாட்ட போ.
ஸ்லோகோத்திரஸ்ய பாட்டிபேரே தர்ப்பயாம் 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 தர்ப்பயாமி மமே கோத்ராணாம் ஸ்லோகோத்திரஸ்ய பாட்டிபேரே தர்ப்பயாம் தர்ப்பயாம் தர்ப்பயாமி மமே கோத்ராணாம் ஸ்லோகோத்தரு தலமரைக்கும் கேசவனி தர்ப்பயாமி.
ஆ போமுமா? ஆமாம், எல்லாம் ஃபுல்லாக இருக்கு. இங்கே ஃபுல்லாகவே இதான். தெரியுதா எங்கே இருக்காங்கன்னு? மெதுவாக இறங்குங்க. மா அங்கே இருக்காங்க, நீ எங்கே போற? இங்கே இருக்கா. குளிக்க கூடாது. ஏன் என்னாச்சு? கீழே பார்த்து இறங்குமா, வழுக்க போகுது.
அதான் கரெக்டு.
ஃபுல்லாக எல்லாம் இது பண்ணுறாங்களா இது.
அவளுக்கு ஃபோன் பண்ணியா? பார்த்து ஏறு.
ஆனால் ஃபுல்லாக எல்லாம் இங்கே நிறைய பேர் இதுக்குதான்.
ஆமாம், நானே இப்போதான் பார்க்குறேன். ஆமாம்,
எங்கள் அம்மா இதே ஊரில் பிறந்து வளர்ந்துருச்சு.
பிறந்து வளர்ந்து எங்கேயே
ஆனால் இன்னும் இங்கே வந்ததில்லை. இன்னைக்கு தான் அந்தந்த நேரம் வரப்போ தான் எல்லாம் வர முடியும்.
அதான் பாரு, இவ்வளோ நாள் கழிச்சு இங்கே அம்மா.
அதித்திய பாரு, அங்கே பாரு, அவளை பாரு என்ன பண்ணுறான்னு.
உக்காரு உக்காரு.
சுக்கிரன் இருந்தாதான், சுக்கிரன் இருந்தாதான் வந்து
தேவி வழுக்க அதில் கூப்பிட்டு போய் என்ன பண்ணுற சத்யா? சொல்லு, நீ சொல்லுவா, வீடியோக்குள்ள வா.
அத்தை குளிருதுத்த.
சத்யா வந்து காலையிலே டீ குடிக்க டீயும் கையுமாவே சுற்றிட்டு இருக்கா.
எங்க மாமனாருக்காண்டி நான்
என்னாடி ஒரு சொம்பு ஒரு டம்ளரும் எடுத்துட்டு வந்திருப்பா விட்டு இருந்தா வீட்டுல இருந்து.
மாமனாருக்கு
ஆமா,
ஓரமாவா.
எங்க அப்பாவுக்கு பிடிச்சதெல்லாம் கொண்டு போய் இலை போட்டு அடைச்சிட்டு அப்படியே சாமி நெய் விளக்கேற்றிட்டு கிளம்ப சொல்லிட்டாங்க. முடிச்சிட்டோம். முதல் ஆண்டு வருஷம் இப்படி தான் எங்களுக்கு போச்சு. இன்னும் போயெல்லாம் சாப்பிட்றதா இருக்குது, சாப்பிட்டு அப்படியே கிளம்புறதா வந்துட்டோம். ஃபுல்லாக சவுண்டு. ஆமாடி, அது பண்ணக்கூடாது. அது வச்சுட்டு வந்துட்டா. மாமா எடுத்து தொளிச்சு விட்டுட்டு கீழே ஊற்றிடுறேன்னாரு. ஆற்றுல ஊற்றுனா மீன் குடிச்சிட்டு போயிடும்.
மீன் சாப்பிட்டு மீன் உருவத்துல மாதேஷ்
மீன் குடிச்சிட்டு மீன் போதையானா தப்பு இல்லை, இவன் தான் போதையாக கூடாது.
மீன் உருவத்துல மாதேஷ்
ஆமா ஆமா, இவனையா சமாளிக்கிறது? காலையில இன்னும் போய் சாப்பிட்றதுக்குள்ள கிட்டு கிட்டுன்ட்டு இருக்கோம் உன்னை சொல்ற மாதிரி. நீ
அது காக்கா தானே?
சரி, இன்னொரு கப்பில் டீயை ஊற்றுங்க. விடு விடு, அதை தொலைச்சு விட்டுடலாம்.
ஒரு 7 அப் பாட்டில் வாங்கிட்டு வந்தா பரவாயில்ல.
ஏ, இதை வீடியோவில் போட்டால் கூட இல்லைங்க. நம்ம மட்டும் தான் ஃபஸ்ட்டாக இருப்போம்.
ஐயோ, தாளம் போடுறீங்களா?
சாமி அப்படியே சாப்பிட்டு போயிடலான்னு வந்துட்டோம்.
சேர்ல அவங்க
நான் சாப்பிட்டு முடித்து விட்டேன். இப்போதான் சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்ப. ஆமாம், வந்தாச்சுங்க. செம்ம மழைங்க உண்மையாலுமே. ஃபுல்லாக மழை, வரவே முடியல. ஆட்டோலேயே அப்படியே பனிமூட்டமாக இருக்குது ரோட்டில். அந்தாண்டெல்லாம் ஃபுல்லாக அந்த பாலத்துக்கிட்டெல்லாம் கண்ணே திறந்து பார்க்க முடியல. அப்படி பனிமூட்டம், மழை பேஞ்சே இருக்குது. செம்ம இதாக இருக்குதுங்க. 2 நாள் ஆச்சு துணி காய போட்டு அது அப்படியே நனைஞ்சிக்கிட்டே இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல, இப்படி இருக்குது. ஒரு மாதிரி நச நச நசன்னு பேஞ்சே இருக்குது. அப்பாவுக்கு நல்லபடியாக நாங்கள் திதி கொடுத்துட்டு வீட்டுக்கு இப்போ தாங்க வந்தேன். அண்ணன், மாமா, அப்புறம் எல்லோரும், பெரிய அண்ணன் எல்லாருமே மழை வருது, எல்லாம் டூ வீலரில் வந்தாங்க. நாங்கள் எல்லாருமே ஆட்டோவில் போயிட்டோம். அதனால் அங்கே மழை வருதுன்னு அங்கேயே நின்றுக்கிட்டாங்க. கோயில்கிட்டேயெல்லாம் கடையில் சாப்பிட்டு வரனால அங்கே பக்கத்துலேயே நின்றுட்டாங்க. மழை வந்துகிட்டே இருக்குங்க. அதனால் நல்லபடியாக அப்பாவுக்கு திதி கொடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். சரி, இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி, ஓகே, பாய்ங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.